அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள், பொருட்பால், நட்பியல், அதிகாரம் 90, பெரியாரைப் பிழையாமை. குறள் எண் 894. கூற்றத்தை கையால் விளித்தற்றால் ஆற்றுவார்க்கு ஆற்றாதார் இன்னா செயல். கூற்றத்தை கையால் விளித்தற்றால் ஆற்றுவார்க்கு ஆற்றாதார் இன்னா செயல். செயலில் வலிமை உடையவரை வலிமை இல்லாதவர் தீங்கு செய்வது கூற்றுவன் வரும் முன்பே கைகாட்டி அழைப்பதைப் போன்றது. செயலில் வலிமை உடையவரை வலிமை இல்லாதவர் தீங்கு செய்வது கூற்றுவன் வரும் முன்பே கைகாட்டி அழைப்பதைப் போன்றது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.